எவ்வாறு என் புதல்வன் மடிவான்?
அனைவரின் ஜனனமும் திவ்ய குணங்கள் கொண்டே உலகில் உருவாகிறது. ஆனால் வாழ்வின் துஷ்கர்மங்கள் அத்திவ்ய குணங்களை அழித்து விடுகின்றன. தாம் ஒன்றை நன்கறிவீர்கள் துரோணாச்சாரியரே, நற்கர்மங்கள் புரிபவன் துஷ்கர்மங்கள் புரிபவரோடு இணைந்து வாழ்ந்தால் அவன் துஷ்டனாகவே அகிலத்தாரால் அறியப்படுவான் என்று நன்கறிவீர்கள். சற்றே சிந்தித்துப் பாருங்கள் குருதேவரே, அஸ்வத்தாமனது திவ்யத்துவம் ஏன் நஷ்டமடைந்தது?
என் மகன் இறக்கவில்லை.
தர்மசீலர் யுதிஷ்டிரரே, தாம் வாழ்வில் சத்தியம் உரைப்பதாய் சபதம் மேற்கொண்டவர். தாம் இன்று வரை அசத்திய வார்த்தைகளை உதிர்த்ததே கிடையாது. தாமே கூறுங்கள், குரு துரோணாச்சாரியரிடத்தில் உண்மையில் அஸ்வத்தாமன் மரணித்தான் என்னும் தகவலை தாமே தெரிவியுங்கள்.
ஆம் குருதேவா, என் இரு விழியால் நான் கண்டேன். பீமன் அஸ்வத்தாமனை கோரமாக தாக்கினான். அதை கண்டேன்.
நீ வாழ்வில் இதுவரை அசத்தியம் உரைத்ததில்லை. இதுவரை.